நான் முடி கொஞ்சம் முடி கொஞ்சம் மேலே கட் பண்ணு.
ம் என்னப்பா ஸ்கூலுக்கா போகிற?
ஆமாம் ஆமாம்.
இந்த hairstyl வச்சுக்கிட்டா உட்காரு. எப்படி இப்போ இவ்வளோ முடி வச்சிருக்க, எப்படி ஸ்கூலில் விட்டாங்க?
மெக்கானிக் கொடுத்தாங்க.
புடிச்சிட்டாங்களா? உன்னை பிடிக்காம விடுறதே பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ முடி வச்சிருக்க, ரொம்பவும் பிள்ளைங்க மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போனாச்சும் பிடிச்சாங்களா? எத்தனை நாளாக இந்த hairstyl வச்சிருக்க?
அதான் ஒரு ஒரு வாரம்.
ஒரு வாரமாக வச்சிருக்க, கண்ணில் மாட்டல.
இல்லை, லீவ் டைமில் தீபாவளி அப்போ.
ஆ, அதுலேருந்து இந்த மாதிரி பிள்ளைங்களாம் மாட்டேன்.
ஆமாம்.
எப்படி ஒட்டை வெட்டிடுவா?
இல்லை, மேலே மட்டும் இல்லை கட்டணும்.
லைட்டாவா?
ஆமாம்.
ரொம்ப அதிகமாக இருக்குப்பா. நீ பார்த்தா படிக்கிற பையன் மாதிரி தெரில.
பார்த்துக்கலாம்.
இந்த hairstyl வச்சுன்னு பார்த்து பார்த்தா அப்படியே ஸ்டைலாக அப்படியே ஊருக்குள்ளே அப்படியே சுற்றிட்டு வர மாதிரி தெரியுது. இதில் பாதி குறைச்சிருவா?
இல்லை, மேலே மட்டும் எடுங்க.
மேலே மட்டும் தான் பாதி குறைச்சிருவா. இவ்வளோ இருந்தால் போதும்ல?
அவ்வளோ இல்லை, கொஞ்சம் லிமிட்.
இன்னும் லைட்டாவா?
ஆமாம்.
திரும்ப அனுப்பிச்சி விட போகிறாங்கப்பா, முடி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எதுவும் கேட்க மாட்டாங்களா? திரும்ப
கேட்பாங்க, கொஞ்சம் தெரியாத மாதிரி சொல்லிடுவாங்க.
தெரியாதுமே லைட்டாவா? இந்த அளவுக்கு போதுமா?
ம்.
முடி கம்பி கம்பியாக நட்டுங்க பொழுது வெட்டின பிறகு ஸ்கூலில் விட மாட்டான்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்போ ஏன் அப்படி hairstyl வைக்கிற? ஆசை. ஆ, படிப்பு முடிச்சிட்ட பிறகு எவ்வளோ ஆசை இருந்தாலும் அது மாதிரி வெட்டிக்கலாம்ல. படிக்கிற வயசில் படிக்கிற புள்ள மாதிரியே வெட்டினா தான் நல்லாயிருக்கும். நீ எப்படி வெட்டினாலும் உனக்கு பார்த்துக்குவா, முடி அடங்காது போல. நல்லா அடர்த்தியாக வேறு இருக்கு. பாரா, வெட்டின பிறகு பார்த்தாலும் அதே மாதிரி குஃப்னு தான் தெரியுது பார்க்கறதுக்கு. எப்படி தான் படிக்க வைப்ப முடிய?
இல்லாட்டி என்ன பண்ணிடுங்க?
என்ன லைட்டாக தரணும், முடிய உட்காராது. நார்மல் கட்டிங்காக வெட்டியிருந்தா ஈஸியாக வந்து இப்படி ஒன் சைடு தள்ளி விட்டுருக்கலாம். நீ ரெண்டு சைடும் சுரண்டி எடுத்துருக்க, பாக்ஸ் மாதிரி வெட்டியிருக்க.
பார்த்து நம்ம சார் சொல்லிட்டாங்க, போதும், லேட்டாக தான் போதும்.
ம் ம் வெட்டின மாதிரியே தெரியல, இவ்வளோ குறைச்சிட்டேனே. இன்னும் வெட்டவா?
இல்லை, போதும் போதும்.
போதுமா? இன்னும் வெட்டின மாதிரியே தெரியலையே எனக்கு. நான் திரும்ப நீ தான் போய் ஸ்கூலில் போய் மாட்ட போகிற. எப்படி தான் வார வாரி கேட்டு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி வர? இந்த சீப் இருந்தா
அவ்வளோ ரெண்டு தானே ஆகணும்.
இவ்வளோதானா?
அவ்வளோதான்.
hairstyl நல்லாவா இருக்கு? நீங்களே பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்னமோ பிடிக்கல இந்த hairstyl. உனக்கு பிடிச்சிருக்கு, ஓகே. இவருக்கு பிடிச்சிருக்க. இதுக்கு மேலே நான் கம்மி பண்ணலாம் சொன்னாலும் வேணாம் சொல்லிட்டாரு. திரும்ப போயிட்டு ரெண்டாவது டைம் வரும்போது நம்ம சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஏன்னா திரும்ப இவர் போயிட்டு திரும்ப ஸ்கூல்லேருந்து அமுச்சு விடுவாங்க, திரும்ப ஷார்ட்டாக தான் வெட்டுவார். நடக்கும் பாருங்க. இதுக்கு நீ வெட்டாமலே இருந்திருக்கலாம் இந்த hairstyl வெட்டுறதுக்கு.